آية الكرسي سبحان الله مهتو ميكا وناي بتشي كرآل المهتو ميكا ذي مهتو ميكا من ربير ويتديار رسول الله صلى الله عليه وسلم أبي بن كعب رضي الله عنه الله كم هنا نبي تولر خليل رسول الله كيتا خليا أبل أبل مونذر وبيه يلي تارخ أبل குர்ஆனில் உன்னோடு இருக்கக்கூடிய மகத்துவமிக்க ஆயத்தது உபை சொன்னார்கள் எப்போதும் சஹாபாக்கள் சொல்லக்கூடிய வார்த்தை அல்லாஹ்விர்க்கும் ரசூலுக்கும் தான் தெரியும் என்று பணிவு அது இரண்டாவது முறை கேட்டார்கள் அபல் முந்திரே உன்னோடு இருக்கக்கூடிய மகத்துவமிக்க அல்லாஹ்வுடைய குர்ஆனுடைய வசனம் எது இரண்டாவது முறை அதே கேள்வியை கூறியவுடன் உணர்ந்து கொண்டார்கள் அந்த ஒழுக்கத்தின் அந்த மனிதர் அல்லாவுடைய சொல்கிறார்கள் என்று சொன்னார்கள் ஆயத்துல் வசனத்தை ஊதினார்கள் ஊதியவுடன் உபையுடைய நெஞ்சை அல்லாஹுடைய தூதர் தட்டி கொடுத்து சொன்னார்கள் உபை அல்லா உனக்கு என்ற மிகப்பெரிய அருட்கொடையை வழங்கி இருக்கிறான் உபையே என்று சொன்னார்கள் கல்வி என்ற அருக்கொடையை அல்லாஹனுடைய கல்விற்கு வழங்கி இருக்கிறான் உபை என்று சொன்னார்கள் தான் அறிஞர்கள் குறிப்பாக அவர்கள் இந்த ஆயத்தில் குருசியை பற்றி சொல்லும் போது ஒருமித்த எல்லாவற்றையும் உள்ளடக்கிய தொகைதுடைய ஆயத்தது எந்த வசனங்களிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் ஒருமிக்காத கருத்துக்களை எல்லாம் இந்த ஆயத்தில் குருசியில் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் ஒன்று சேர்த்திருக்கிறான் அதனுடைய சிறப்பை அல்லாஹ் அறிந்தவன் சொன்னார்கள் இதை வழக்கமாக்குங்கள் என்னுடைய வாழ்வில் இஷா அல்லாஹ் இன்றிலிருந்து நான் செய்கிறேன் அல்லாஹ் நாடினால் அல்லாஹ் எனக்கு அதில் உதவி செய்யட்டும் நீங்களும் செய்யுங்கள் இஷா அல்லாஹ் அல்லாஹ் அதில் உங்களுக்கு உதவி வழங்கட்டும் ஆயத்தில் குருசியை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதுங்கள் ودنا لنك ديكم رسول الله صلى الله عليه وسلم شناغل من قرأ آية الكرسي دبر كل صلاة مكتوبة أول فرض أنا طلعه كبيرهم يا آية الكرسي يودي غرارو لم يمنعه من دخول الجنة إلا الموت مرنم دان أورك تداي سركم ولي بدرك إن أرتم أور أندم ليل موتا هيدار أور سركم بحوار அல்லாஹ் இந்த கூட்டத்தில் என்னை ஆக்கட்டும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஆயத்தில் குருசியை யார் ஓதுவாரோ அதே நிலையில் அவர் மரணமாகிவிட்டால் அடுத்த தொழுகையில் அவர் ஓதுவதற்கு முன்னால் அவருக்கு சொர்க்கம் செல்வதற்கு ஒரே ஒரு தடை இருக்கிறது அவர் மூத்தாயிட்டா சொர்க்கம் போயிடலாம் ஆயத்தில் குருசி அபு ஹுரைரா ஜகாத்துடைய செல்வத்தை நிர்வகித்துக் கொண்டிருந்தார் ரமதானுடைய ஜக்காத்தை ஒரு மனிதர் தினமும் திருட வருவார் கெஞ்சுவார் அபு ஹுரேரா விட்டு விடுவார்கள் ஒரு முறை அவரை பிடித்து விட்டார்கள் அவர் சொன்னால் இப்போது என்னை விட்டுவிடு நான் உனக்கு ஒன்றை கற்றுத் தருகிறேன் குரானுடைய ஒரு சூறா இருக்கிறது அதை நீ இரவிலே தூங்கும் பொழுது ஓதினால் தூங்கக்கூடிய நிலையில் நீ உன்னுடைய விருப்பில் நீ அமர்ந்தவுடன் ஓதினால் அந்த அந்த சூறா ஓதி முடித்தால் அல்லாஹ் அல்லாஹு ரப்புலாலமின் உனக்கு பாதுகாப்பை வழங்குவான் உன்னை காலை வரை தீண்ட மாட்டான் இதையும் வழக்கமாக்குங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு அதை கற்றுக் கொடுங்கள் காலை வரை தீண்ட மாட்டான் அல்லாஹ் இந்த வசனத்தை ஓதியவுடன் பாதுகாப்பை இறக்கி விடுவான் ரசூலிடத்தில் சொன்னார்கள் யார் ரசூல் அல்லா இப்படி ஒரு மனிதர் வந்தார் மூன்று நாட்களும் இப்படியே சொன்னார் நான் விட்டு விட்டேன் இன்று பிடித்தேன் அவர் இதை எனக்கு கற்றுக் கொடுத்தார்

சுஃப்லால் அல்லாஹ் தொகுஹைதுடைய வார்த்தை அல்லாஹுவை உறுதிப்படுத்தக்கூடிய வார்த்தை ஒன்றை மறுத்து ஒன்றை உறுதி செய்கிறது அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை வணங்க தகுதியான இறைவன் வேறு யாரும் இல்லை என்பதை மறுக்கிறது முதலில் அதற்குப் பிறகு ஒன்றை உறுதிப்படுத்துகிறது இல்லல்லாஹ் படைத்த இறைவன் அல்லாஹுவை தவிர லா இல்லாஹ இல்லாஹு அல் ஹை அல் கய்யூம் அவன் உயிருள்ளவன் அவன் நிலையானவன் அவன் உயிருள்ளவன் அவனுக்கு மரணம் கிடையாது மனிதர்களை அறிந்து கொள்ளுங்கள் எல்லோரும் மூத்தாகவும் எல்லோரும் மூத்தாகவும் இந்த பூமியில் நிரந்தரம் என்ற ஒரு வார்த்தைக்கு எதுவும் அருகதை கிடையாது இதை அறிந்தவர்கள் கவலை இல்லாமல் இந்த பூமியில் வாழலாம் நிரந்தரம் என்ற ஒரு வார்த்தைக்கு எதுவும் இந்த உலகத்தில் அருகதை கிடையாது அது அன்பாக இருக்கலாம் செல்வமாக இருக்கலாம் கல்வியாக இருக்கலாம் மேன்மையாக இருக்கலாம் சிறப்பாக இருக்கலாம் எல்லாம் எதுவும் நிரந்தரம் கிடையாது மனிதன் நபிமார்கள் நான் மரணம் ஆவேன் நீங்களும் மரணம் ஆவீர்கள் என் மரண செய்தி உங்களை வந்தடையும் உங்கள் மரண செய்தி என்னை வந்தடையும் வானம் மரணமாகும் பூமி மரணமாகும்

ിവിടും പല്ലാൻ ആക്ഷി അധികാരം യാർക്കുറിയത് இப்போது பதில் சொல்லுங்கள் பார்ப்போம் அல்லாஹ் என்ன பெருமை ஆம் அந்த பெருமைக்கு அவன்தான் உரித்தானவன் என்ன மகத்துவம் ஏன் அவன்தான் மகத்துவத்திற்கு உரித்தானவன் அல் ஹை அல் கையும் நிலையானவனவன் அவனை நிலைப்படுத்துவதற்கு எதுவும் தேவையில்லை அவன்தான் வானம் பூமிகளை நிலைப்படுத்தக்கூடியவன் நிலையானவன் அல் கையும் சீனத்துன் வலனோம்

எது எனக்குரியது எது உங்களுக்குரியது எது இந்த அரசருக்குரியது எது இந்த உலகத்திலே உள்ள நிருந்த ஆட்சியாளர்களுக்குரியது எல்லாம் அவனுக்குரியது அவன்தான் முடிவெடுப்பான் அவன்தான் நிருவகிப்பான் குளில்லா ஹுமமாலி கல்முல்க் அரசர்களுக்கெல்லாம் அரசன் விரும்புவர்களுக்கு ஆட்சியை கொடுப்பான் விரும்பாதவர்களை ஆட்சியில் இருந்து விடுவான் விரும்பியவர்களுக்கு கண்ணியத்தை கொடுப்பான் விரும்பியவர்களுக்கு இழிவை தருவான் அவனிடத்தில் தான் எல்லா நலவுகளும் இருக்கிறது அவன் எல்லாவற்றையும் செய்வதில் ஆற்றல் உள்ளவன் இரவை அவன்தான் பகலில் நுழைக்கிறான் பகலை அவன் தான் இரவில் நுழைக்கிறான் உயிருள்ள உயிருள்ளதிலிருந்து உயிரற்றதை அவன் தான் வெளியாக்குகிறான் உயிரற்றதிலிருந்து உயிர் உள்ளதை அவன் தான் வெளியாக்குகிறான் அவன் நாடியவர்களுக்கு அல்லா ரிஸ்கை வழங்குகிறான் وترزق من تشاء بغير حساب على الله لَهُمَا له ما في السماوات والأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه أبن آه له من ذا الذي يشفع من الذي يشفع عنده إلا بإذنه أبن ردت لي أبن عنمذي عليت مريم வேறு யாரும் சிபாரிசை நோக்கி அல்லாஹுடத்திலே செல்ல முடியாது அல்லாஹ் அனுமதி அளித்தாலே நாளை மறுமையில் அல்லாஹுடைய ரஹ்மானுடைய அரிசிக்கு முன்னால் சுஜூதில் விழுவார்கள் அல்லாவை புகழ்வார்கள் அல்லாஹ் அனுமதி அளிப்பான் முகம்மதே தலையை உயர்த்துங்கள் கேளுங்கள் கொடுக்கிறேன் சிபாரிசு செய்யுங்கள் சிபாரிசை ஆரம்பிக்கிறேன் என்று சொன்னார்கள் ஒவ்வொரு நபிக்கும் ஒரு அழைப்புண்டு அதை ஒவ்வொருவரும் பயன்படுத்தினார்கள் என்னுடைய அழைப்பை கேட்க கேட்கக்கூடிய அந்த பிரார்த்தனையை மறுமையில் என்னுடைய உம்மத்துக்கு உம்மத்துக்கு நான் வைத்திருக்கிறேன் நிறைவேறும் அல்லாஹ் நாடினால் அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் எதை சொல்கிறார்கள் அல்லாஹ் அனுமதி அளித்தார்

அவன் அறிந்திருக்கிறான் இந்த பூமியில் ஒரு இலை கீழே விழ முடியாது அல்லாஹுடைய கல்வி இல்லாமல் குமான் அலி இஸ்லாம் தன்னுடைய மகனுக்கு சொன்னார்கள் மகனே ஒரு செயலை செய்கிறாய் கடுகளவு இருந்தாலும் அதை பாலையின் மேல் நீ செய்தாலும் இந்த பூமியில் எங்கே செய்தாலும் வானத்தில் செய்தாலும் சரி அந்த செயல் மிக சிறியதாக இருந்தாலும் எ திபிஹல்லாஹ் கொண்டு வந்து விடுவான் ஏன் ஏலமுமாபை ந ஐ தீகின்பம் இந்த மகத்துவத்தை அறிந்தவர் எப்படி பாவம் செய்வார் அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்று அறிந்தவர் எப்படி அவனுடைய பார்வைக்கு முன்னால் ரசிங்கமான ஒரு செயலை செய்வார் லல்லா தஜ ஜா அலில்லாஹ் இலை அறிஞர்கள் அதனால் தான் சொல்லுவார்கள் அல்லாவை உங்களை பார்ப்பவர்களில் நீங்கள் ஆக்கி விடாதீர்கள் கடைசி தரமுடையவனாக அல்லாவுடைய பார்வை கடைசி தரமுடையதல்ல நீங்கள் ஆக்கி விடாதீர்கள் அல்லாஹுடைய பார்வையை உங்களுக்குள் ஆக்கி விடாதீர்கள் அல்லாஹான் என்னை கடைசியாக பார்ப்பவனாக யாரளமும் மபைனா இதிஹி மமா Khalfahum வலா யுஹிதுன பிஷை மின் இல்மிஹில்லா பிமாஷா அவன் கற்று கொடுத்தாத கல்வியை தவிர வேறு எதையும் யாரும் அறிந்து கொள்ள முடியாது யாரும் சொல்ல முடியாது அவனுடைய கல்வியை அவன் அறிவித்தால் தான் அவன் கற்று கொடுத்தான் இந்த மானிடம் கற்றுக்கொண்டிருக்கிறது அதிலிருந்து அல்லாஹ் கொடுக்காத கல்வியை யாரும் பெற முடியாது கொடுக்கப்பட்ட எல்லா கல்வியும் அவனுடைய கல்வியிலிருந்துதான் وسع كرسيه السماوات والارض الله الله اكبر அவனுடைய குருசி வானம் பூமிகளை வியாபித்திருக்கிறது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் ஏழு வானங்களும் பூமியும் அல்லாஹ்வுடைய குருசிக்கு முன்னால் பாலைவனத்தில் வீசப்பட்ட மோதிரத்தை போன்றுதான் ஒரு பெரிய பாலைவனத்தில் ஒரு மோதிரத்தை விட்டறிந்தால் அந்த பாலைவனத்தின் மதிப்பெண்ணு அதுதான் ஏழு வானங்களை உப்பிடும் போது பூமி ஏழு வானங்களை உப்பிடும் போது பூமியை உப்பிடும் போது அல்லாஹ்வுடைய kursi அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு kursi எப்படி என்றால் அந்த பாலைவனத்தில் அந்த மோதிரம் எப்படியோ அப்படித்தான் வீசி அ kursi ஹுஸ் சமாவாติ வல் அர்ழ் அல்லாஹ் அக்பர் வலா யஊது ஹிஃபதுஹுமா வஹுல் அலிய்யுல் அazim அதை நிர்வகிப்பது அவனுக்கு சிரமமான சோர்வை ஏற்படுத்தக்கூடிய காரியம் அல்ல ஏன் அலி அவன் உயர்ந்தவன் நான் மகத்துவமானவன் இத்துணை தன்மைகளுக்கும் உரித்தானவன் நான் ஏன் நான் மகத்துவமானவன்